வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, ஆசை ஆசையாக நிறைய விஷயங்களை நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டுதான் இருக்கிறாய். இந்த விஷயத்தில் முன்னேறிவிட வேண்டும், அந்த விஷயத்தில் முன்னேறிவிட வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்திலும் நீயும் உன்னுடைய அனைத்து திட்டங்களையும் போட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் என்ன, ஏதேதோ குழப்பங்களும் ஏதேதோ சதி வேலைகளும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது உன்னுடைய வாழ்க்கையில். ஆனால் இப்பொழுது இருக்கும் வரைக்கும் எல்லாமே தட்டி போய் கொண்டுதான் இருக்கிறது. எதுவுமே உனக்கு சாதகமாக நடக்கவே இல்லை. நீயும் ஒவ்வொரு விஷயத்திலும் முயற்சியை போடுகிறாயே தவிர எந்த ஒரு விஷயமும் உனக்கு நல்லதாக நடக்கவில்லை. கவலைப்படும் அளவுக்குத்தான் எல்லா விஷயமும் நடக்கிறது. ஆனால் இதையெல்லாம் கண்டு நீ பயப்படக்கூடாது. இந்த விஷயத்தையெல்லாம் நடக்கிறதே என்று ஒரு எண்ணத்திற்கு நீ வரவும் கூடாது. ஏன் தெரியுமா? இந்த விஷயமெல்லாம் உன்னை சோதிக்கத்தானே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் நீ நினைப்பது போல் தவறாக நடக்காது. நீ எத்தனை விஷயம் நடந்தாலும் அத்தனை விஷயத்திலும் சுதாரிப்பாக இருக்கிறாயா என்று பார்க்கத்தான். தங்கமே, நீ எப்பொழுதும் என்னுடைய பிள்ளை, நீ என்னுடைய உலகம், என்னுடைய உயிர். அதனால் நான் எல்லா விஷயத்தையும் பார்த்து கொண்டு உனக்காக எல்லா விஷயத்தையும் செய்து கொடுத்து கொண்டு இருப்பேன். சில நேரத்தில் சில விஷயங்கள் உனக்கு பிடிக்காதது போல்தான் நடக்கிறது. அது அனைத்தையும் மாற்றும் சக்தி என்னிடம் இருப்பதினால் சீக்கிரமாக அனைத்து விஷயங்களையும் மாற்றி உனக்கு எந்த விதத்தில் உதவியை செய்ய வேண்டுமோ அனைத்து இடத்திலும் நான் உதவியை செய்து விடுவேன். போக போக உன்னுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான நல்லதெல்லாம் நடக்கிறது என்று பார். ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் நடந்ததினால் உனக்கு என்ன தெரியுமா தோன்ற ஆரம்பித்து விட்டது? வாழ்க்கை மாறாது என்ற ஒரு நிலைமையில் நீ ஒரு முழு விஷயத்தை அப்படியே நினைத்து விட்டாய், சரியா? ஆனால் நீ நினைப்பதை விடவே உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் இருக்கிறது என்பதை நீ இன்னுமே உணரவில்லை. ஆனால் நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நிச்சயமாக இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விஷயங்களும் மாறும். உன்னுடைய தேவைகளும் உன்னுடைய கஷ்டங்களையும் நானே குறைத்து வைத்துவிட்டு, அதாவது தேவையே இல்லாத விஷயத்தையெல்லாம் நினைக்கிறாய் அல்லவா, அதெல்லாம் குறைத்து வைத்துவிட்டு, தேவையே இல்லாமல் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய் அல்லவா, அதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்துவிட்டு உனக்கு தேவையான இன்பத்தையும் தேவையான அனைத்து சகல சௌபாக்கியங்களையும் நானே தந்து உன்னை வாழ வைக்கப் போகிறேன். எத்தனையோ நபர்கள் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நான் உன்னை சந்தோஷப்பட்டு உன் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாகவும் உன் தொழில் முழுவதும் இன்பமாகவும் வளர்ச்சி அடைந்து நீ எதிர்பார்க்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய இன்பமும் உன்னுடைய தொழிலும் வளரும். நிச்சயமாக கண்டிப்பாக வளரும். உன்னுடைய வாழ்க்கையை நினைத்தோ எதை நினைத்தும் நீ கவலைப்பட வேண்டாம். இனி எல்லாமே உனக்கு சந்தோஷமான விஷயங்கள் மட்டும்தானே தவிர உனக்கு இனிமேல் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. சந்தோஷமும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும் நேரம் இது. பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் எல்லாமே பொன்னானதாகவும் பாதுகாப்பானதாகவும் நடக்க ஆரம்பித்துவிடும். இனிமே உன் வாழ்வில் யோசிப்பதற்கு என்ன இருக்கிறது? நல்லதை தானே யோசிக்க போகிறாய். நல்லது மட்டும் தானே உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. என் தங்கமே, நல்லதை மட்டுமே யோசித்து நல்லதை மட்டுமே செய்யுங்கள். தேவையில்லாமல் பலருக்கும் உதவி செய்து அவர்கள் கடைசி நேரத்தில் ஏதாவது உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்திய உடனேயே நான் ஏமாந்து விட்டேன், நான் இவ்வளவு நேரம் அவர்களுக்கு உதவி செய்தேன், ஆனால் பாருங்கள் எனக்கு அவர்கள் ஒரு நிமிஷம் கூட உதவியே செய்யாமல் நான் எவ்வளவோ செய்தேன், ஆனால் எனக்கு ஒரு உதவி கூடவே அவர்கள் செய்யவே இல்லையே அம்மா என்று வருத்தப்படக்கூடாது. ஒருவனுக்கு நீ உதவி செய்து விட்டாய், ஆனால் அவன் உதவி செய்யாமல் உன்னை அலட்சியம் செய்துவிட்டு போகிறான் என்றால் நீ ஒன்றே ஒன்று தெரிந்து கொள். போ, எனக்கு தெய்வம் இருக்கிறது, என்னிடமிருந்து நீ உதவியை பெற்று இப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறாய், ஆனால் நிச்சயமாக நான் வாழ்க்கையில் முன்னேறி காட்டுவேன், நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான நாள் வரும் என்று நீதான் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். தங்கமே, நீ எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நிலையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாயோ, அதாவது எவ்வளவுதான் கவலைகளே வந்தாலும் அதையெல்லாம் பொருட்டாக நினைக்காமல் நிச்சயமாக நான் ஜெயிப்பேன், நிச்சயமாக நான் வாழ்வேன் என்று தைரியத்தோடு இருக்கிறாயோ, அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல இன்பங்களும் சந்தோஷங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். புரிகிறதா? யோசிக்காதே, தேவையில்லாத குழப்பங்களுக்குள் மனதை விடாதே. வாழ்வில் பல பேர் பல துரோகங்களை செய்யலாம். நீ சில சமயத்தில் நினைப்பாய் அல்லவா, தெய்வமே துரோகம் செய்து விட்டது, தெய்வத்திற்கு நாம் எத்தனையோ நல்ல காரியங்கள் செய்கிறோம், தெய்வத்திற்கு உண்மையாக இருக்கிறோம், ஆனால் தெய்வம் எதற்காக இவ்வளவு தண்டனைகளை நமக்கு கொடுக்கிறது என்று நீயே நினைக்கிறாய் அல்லவா? தங்கமே, தெய்வத்தையே நீ இப்படி நினைக்கும் பொழுது மற்றவர்களை நினைக்க மாட்டாயா? நிச்சயமாக நான் உனக்கு துரோகத்தை செய்யவே இல்லை, நல்லதுதான் செய்கிறேன். அது உனக்கு இன்னும் புரியவில்லை, கூடிய சீக்கிரமாக புரியும், உனக்கு எல்லாம் புரியும். உனக்கு புரியாதது என்பது எதுவுமே கிடையாது. நீ நினைக்கிறாய் இது தவறு அது தவறு என்று, நிச்சயமாக உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லபடியாக புரிய வரும். காலப்போக்கில் நான் எந்த அளவில் உனக்கு உதவி செய்கிறேன், எந்த மாதிரியான விஷயத்தில் உனக்கு உதவிகளை வாரி வாரி வழங்குகிறேன் என்பது உனக்கு சீக்கிரத்தில் புரிய வரும். எத்தனை காலம்தான் நீயும் என்னிடம் இது தாருங்கள் அம்மா, அது தாருங்கள் அம்மா என்று கேட்டுக்கொண்டு என்னிடம் எல்லா விஷயத்தையும் கஷ்டப்படுகிறேன் அம்மா, எனக்கு இதை செய்து தாருங்கள், அதை செய்து தாருங்கள் என்று ஏக்கத்தோடையே கேட்பாய். இனிமேல் என்ன ஏக்கம்? வாழ்க்கையில் நல்லது நடக்கும் பொழுது ஏங்க வேண்டாம். என்னிடம் உரிமையாக கேள், இந்த விஷயத்தை செய்யுங்கள், எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று உரிமையாக கேள். உனக்கு நிச்சயமாக நான் எல்லா விஷயத்தையும் செய்து உன்னை வாழ வைக்கிறேன். கவலைகளை எப்பொழுதும் மூட்டை கட்டி கொண்டு இருக்காதே. கவலை என்பது வாழ்க்கையில் வேண்டவே வேண்டாம். கவலைகளை எல்லாம் நீ நினைத்தாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் அடுத்த கட்டத்திற்கு போகவே முடியாது. அதுவே கவலைகளையே நினைக்காமல் நீ எதை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தாயோ அதை செய், நிச்சயமாக முன்னுக்கு வருவாய். இன்னொரு விஷயத்தை நான் உனக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். ஒரு வேலைக்கு செல்கிறாய், ஆனால் அங்கு ஏதோ ஏதோ பிரச்சனைகளோ ஏதோ ஒரு விஷயங்களோ நடக்கிறது என்றால் அதையே போட்டு குழப்பிக்கொண்டு வாழ்க்கையில் தேவையில்லாமல் யோசனை செய்து கொண்டு இருக்கக்கூடாது. அடுத்தடுத்து என்ன வேலைகள், இன்று சரியில்லையா, அப்படி இருந்தால் நாளை நிச்சயமாக நாள் நன்றாக இருக்கும். இன்றைய நாள் தான் சில குழப்பம், நாளைய நாள் நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய நல்லது நடக்கும் என்று நீதான் நம்ப வேண்டும். நம்பினால்தான் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். என் தங்கமே, இன்றைய நாள் நன்றாக இல்லை, அப்பொழுது நாளைய நாளும் நன்றாக இருக்காது என்று நீ முடிவெடுத்து விடக்கூடாது. நாளைய நாள் இதைவிட அமோகமாக இருக்கும், இதைவிட பல திருப்பங்கள், அதாவது சுப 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 திருப்பங்களாக இருக்கும் என்று நீ நம்ப வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். சந்தோஷமாக இருங்கள். உங்கள் எண்ணம் போலவே வாழ்க்கையில் நிம்மதியாக இருப்பீர்கள். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.